ஏய் அவ கப்ரா ஐயா இங்க ஐயா அவரே அவரே

அவர் வந்து விட்டார் எனக்கு தான சந்தோஷம் ஏண்டா ஹாஸ் சொல்லு அவர் வந்த உடனே என்ன பண்ணுவாரு என்ன பண்ணுவார் வேண்டி சாரு நாட்டுடைய பொறுப்பு எல்லாம் ஓமளதா இருக்கு ஆஹ் நீதான் எல்லா வேலையும் பர்ஃபெக்ட்டா பண்ணேன் ஆஹ் எல்லாத்தையும் எம்பெல்ல எழுதிருவாரு ஓ அய்யோ கருளே அதெனச்ச கூட எனக்கு ஒரு சந்தோஷம் இல்ல ஆஹ் கைவிடும் சாரு அது நினைச்ச கூட எனக்கு அவ்வளவு ஹாப்பி இல்ல அவ்வளவு இல்ல என்னன்னா நான் ஒரு பெரிய सेलिब्रिटी மாதிரி ஆயிட்டேன் ஆமா பெரிய விஐபி மேரி அந்த மாதிரி ஆயிட்டே இருந்துச்சுக நாளைக்கு ஏதோ ஒரு கடை திருப்பு வேணா என்னதான் கூடுவாங்க ஆமா யாரோ வெயிட் வந்தவளோ உன்ன தான் கூடுவா ஆமா ஐயோ கடவுளே நான் கூட உன்ன தான் கூப்பிடலாம்னு கேறேன் எதுக்கு பாத்ரூம் ஒன்னு கட்டிக்கிறேன் திருப்பு பாத்ரூம்

அமெரிக்கா <laughs> <nh wan laughs>

அடிப்பட கூடிக்கா பின்ன என் பேர் வரக்கூடாதுன்னு தெரிய கூட என்ன கஜில கொடுத்தா தெரிஞ்சிடும் தூல போட்டா தெரிஞ்சிடும் விசத்து கொடுத்தா தெரிஞ்சிடும் எப்படித்தான் சாவு அடிக்குது

அவன் மணிமுடியில வச்சுதான்

அத்தியா புடிங்க சொன்ன பாட்டுனுடைய வேகத்தை கொஞ்சம் பிடிச்சி பாடு

டி பேிருந்தும்ல பா நல்ல பயிர் வைத்ததில்ல

Baratna diman masalah ini kan kita farmane aapko tanjiy plan mein

அந்த மாதிரி ஒரு அழகாச்சு மயில பச்சை மாடு படிச்சு மல்லி விட எனக்காகவே பிறந்த பத்து எவ்வளவுதான் கிடைத்ததே சார்பத செய்த மனக்கோட்டை கட்டி இவளுக்கு தயக்கமாக மறந்து இருக்கலாம் இருப்பது ஒரு மனம் நம்முடைய கவலைகளின் சூழ்நிலையிலும் அறிந்து புரிந்து உயிர் நண்பன்

அது பேர் நல்ல பாம்பு நல்ல பாம்புலாம் கொத்தாது கட்ட பாம்பு தான் கொத்தி இருக்கு சொல்லுமா என்னடா என்னடி வர ஊரங்கள பாரு கட்டவும் ஆடி பா நல்ல ஆடி மாட்டா தெரியுமா ஏ தர குட்டி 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 டேய் நான் பால் குடிக்கிறேனா வெட்டி குடிச்சா பெத்தா அது சொன்னா ஏ அப்படி இல்லடா இப்ப உன் பேரு என்ன கொஞ்சம் அந்த மாதிரி அந்த பாம்பு பேரு நல்ல பாம்பு

என்ன <imitation> சரி <imitation> <imitation>

ஏல <laughs> வராது <laughs>

எப்படிய அது கெருவாடி தாமு கால கட்டி போட்டாடா போனான் பாப்ப அடடா அந்த ஞாகராரே சரிமா நீ ஆள இல்ல சொன்னேன் எனக்கு